கடல் போல் ஆசை வைத்து விளையாடச் சொன்னானடி, விளையாடச் சொன்னானடி, என்னை வேறுபட்டு பொன்னானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்னை வேறுபட்டு நின்றானடி. அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் நினச்சி நினச்சா எனக்கு அழுக வந்துடும். சரிங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க நான் வந்து ஆடுறேன் பாடுறேன்னு, என் மனசுக்குள்ள அவ்வளோ அழுக இருக்குது தெரியுமா? எங்கள் வீட்டுக்காரர் நினச்சாலே அழுகை எனக்கு. அப்படி நல்லவர் எங்கள் வீட்டுக்காரர். சரியா மக்களே? சரி, கொஞ்ச நேரம் அழுதுட்டோம். இன்னைக்கு என் கவலையெல்லாம் கிள்ளி போட்டு அழுது. அப்பா தண்ணியை குடிச்சுக்கிடுவோம். எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தங்கமான புருஷன், என் கூடயே இருந்தார் கடைசி வரைக்கும். இறந்துட்டார்ப்பா. எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார். அழுவக்கூடாது. சரி, லிப்டிக் போடுவோமா? லிப்டிக் போட்டுருவோம். லிப்டிக் பூரா அழிஞ்சு போச்சு. ஆ சரிங்க சரிங்க தம்பி, அழுகலை. நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நினைக்கணும். நம்ம வீட்டுக்காரரு என்னதான் அவர் தப்பானவராக இருக்கணும், குடியாரனாக இருக்கட்டும், சேட்டைக்காரனாக இருக்கட்டும், அவர் கூட வாழ்ந்த ஒரு ஒரு நிமிஷமும் அதில் நல்ல விஷயங்கள் இருக்கும்ல, அதை நினைக்கணும் நம்ம. தெரியுமா? நம்ம வீட்டுக்காரர் தான் நமக்கு உண்மையானவர். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் என் கூட சேர்ந்தெல்லாம் ஆடுவார், நல்லவர், நல்லா டான்ஸ் பண்ணுவார். லிப்டிக் பைத்தியமே. ஆமாம், நான் லிப்டிக் போட்டுக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு போய் வேறு லிப்டிக் வாங்கணும் கடையில் போய். ஆமாம், சரி, மணி வேறு ஆகுது. நம்மப்பா மிஸ் பண்ணிட்டீங்களே பாட்டி. ஆமாம், நிஜமாதான் நல்லவர். எனக்கு பார்க்க தெரியாமல் அப்போல்லாம் 2004லலாம் சுகர்னா ஒரு மோசமான நோய். இப்போல்லாம் சுகர்னா சும்மா நம்ம அதை சாப்பிட்றோம் இதை சாப்பிட்றோம் சரியாக போயிடுது. அப்போ வந்து எனக்கு பார்க்க தெரியல. அப்போ எனக்கு வந்து இப்போ 10 20 வயசு எங்கள் வீட்டுக்காரர் இறக்கும்போது 28 வயசு. என்ன பண்ண, இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை, இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? புருஷன் வந்து வாழ்ந்தா அப்படி வாழணும். சும்மா எல்லாரும் நான் புருஷன் வச்சு வாழ்ந்தேன்னு வாழ்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நல்லவர். சரிப்பா, நான் அக்கா போயிட்டு வரேன்.
நைட்டுக்கு 11 மணிக்கு வாங்க எல்லா பேரும் லைவுக்கு. இன்னொரு 2 லைக் போடுங்க, 80 வரட்டும். போடாதவங்க போடுங்க. போட்டுட்டிங்கன்னா சரி, பரவாயில்ல விடுங்க. எல்லா பேரும் சந்தோஷமாக இருங்க. நம்ம குடும்பம் தான் நமக்கு பெருசு. நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்கள பாருங்கள். அவங்க தான் நமக்கு நேம் போடா என்றைக்கு முன்னாடியே வருவாங்க. ரெண்டாவது நல்லா சொல்லி சொல்லி வளங்க. சும்மா சோறை போட்டோம் குழம்ப போட்டோம்னு வளர்க்காதீங்க. நம்ம பிள்ளைங்க தான் நமக்கு பெருசு. இது வந்து ஒரு ஜாலிக்காக தான் எல்லா பேரும் பேசுகிறோம், சிரிக்கிறோம், விளாடுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வையிறோம், பேசிக்கிறோம். இதெல்லாம் ஒரு ஜாலிக்காக, யாரும் தப்பாக நினைக்காதீங்க, சரிங்களா? எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம்ப்பா. இன்றைக்கி நைட்டு 11 மணிக்கு வாங்க, பேசுவோம், சரிங்களா? பாய், போயிட்டு வரேன்ப்பா. சிக்கா வீட்டுக்கு வந்தார் பாட்டி. ஆமாம், சிக்கா வருவார் இனிமேல் நைட்டுக்கு வரேன்னு இருக்கார். எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. போயிட்டு வரேன்ப்பா. எல்லா பேரும் நல்லபடியாக இருங்க. I miss you two தங்கம். ம். நைட்டுக்கு நான் வரேன். 11 மணிக்கு தான் வருவேன். 11 மணி 11 வருவேன். அப்போ தான் எல்லா பேரும் லைவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. அதனால் நான் நைட்டுக்கு தான் போட்டு பழகிக்கிட்டேன், சரிங்களா? சரிப்பா, சிக்கா பாவம் நல்லா இருக்கட்டும்பா. அவன் நல்லவனோ கெட்டவனோ, ஒருத்தன் வந்து செத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்ம திரும்ப பார்க்க முடியாது. யாரையுமே செத்துப்போ, நீ நாசமாக போ, நல்லாவே இருக்கன்னு சொல்லக்கூடாது. ஒரு உயிரை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். அதனால் நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க பொழப்பு தழப்ப பார்க்குறாங்க. நம்ம அதில் வந்து தலையிடக்கூடாது, சரியா? எல்லா மனுஷரும் தான் எனக்கு வேணும், எல்லா பேரும் தான் வேணும். அவங்க கெட்டவங்க இவங்க கெட்டவங்க.